அல்லாஹ்வுடைய நேசமும் நெருக்கமும் அல்லாஹ்வுடைய யாபமும் உள்ளத்தில் எத்தனை பிடித்தங்கள் வருகிறதோ அத்துணை தடவைகளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நேசமும் வர வேண்டும். அல்லாஹ் எந்த ஒரு இடத்திலேயும் அஹப்பு இலல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வையும் ரசூலுடைய நேசமையும் சேர்த்துத்தான் அல்லாஹ் சொல்லி இருப்பான். எந்த கட்டத்திலையும் அல்லாஹ்வை நீங்க நேசம் வைக்கணும் அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் நேசம் வைப்பது கடமை. குல் இன் கான ஆபாவுக்கும் என்ற ஆயத்தை எடுத்துக்கொள்ளலாம், வேறு ஆயத்துகளை எடுத்துக்கொள்ளலாம். அல்லாஹ்வுக்கு நீங்க வழிபடுறீங்களா? ரசூலுக்கு வழிபடுறது கடமை. அல்லாஹ்வை நேசிக்கிறீங்களா? ரசூலை நேசிக்கிறது கடமை. அந்த அடிப்படையில் நமக்கு ஒரு வசந்த காலமாக வர இருக்கிறது ரபியுல் அவ்வல் மாதம். ரபியுல் அவ்வல் மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை முழுமையாக தெரியும் பாக்கியத்தை பெற்றுத் தருகிறது ரபியுல் அவ்வல் மாதம். அல்லாஹ் குர்ஆன்ல பொது உடைமை என்று சொல்லக்கூடிய நேரத்தில் மூணு விஷயத்தை தான் அல்லாஹ் சொன்னான். குர்ஆன்ல அல்லாஹ் மூணு விடயங்களை பொது உடைமை, எல்லாத்துக்கும் சொந்தமானது, உலகத்தார் அனைத்துக்கும் சொந்தமானது. இதுல முதலாவது அல்லாஹ் தன்னை குறித்து பேசக்கூடிய நேரத்தில் ரப்பில் ஆலமீன், உலகத்தாருக்கு எஜமானாக நான் இருக்கிறேன் என்றார். தன்னுடைய ஹபீபை குறித்து பேசக்கூடிய நேரத்தில் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், உலகத்தாருக்கு ரஹ்மத்தாக உங்களை நபியை நாங்கள் அனுப்பி இருக்கிறோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான். இன்னொரு கட்டத்தில் திக்ருல் லில் ஆலமீன், குர்ஆனை குறித்து அல்லாஹ் பேசக்கூடிய நேரத்தில் உலகத்தார்களுக்கு ஒரு வேதமாக நேர்வழி காட்டக்கூடியதாக அல்லாஹ்வுடைய கலாம் இருக்கிறது என்று அல்லாஹ் பொது உடைமைகளாக மனிதர்கள் முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, ஏனைய மதத்தவர்களாக இருக்கலாம், ஜின்களாக இருக்கலாம், மலக்குமார்களாக இருக்கலாம், ஏனைய வஸ்துக்களாக இருக்கலாம், அனைத்துக்கும் நீங்க ரஹ்மத்து தான், அனைத்துக்கும் நீங்க சொந்தக்காரர் தான் என்று அல்லாஹ் மூணு விடயங்களை சொல்லி இருக்கிறார். அதுல மிக முக்கியமான விடயம் அருமை தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்தும் அல்லாஹ் உலகத்தாருக்கு ரஹ்மத்து என்று சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து பேசக்கூடிய ஒரு மாதம் கிடைப்பது நமக்கு சந்தோஷம் ஈட்டு தராதா என்பதை நம்ம யோசிக்கணும். பாருங்க, குர்ஆன்ல அல்லாஹ் குர்ஆனுக்கு எங்கெங்கெல்லாம் மகத்துவம் கொடுத்திருக்கிறானோ அது போன்று அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மகத்துவத்தை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன ரஹ்மத் என்று சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் ரஹ்மத் என்று அல்லாஹ் சொல்றான். குர்ஆன்ல நேர்வழி இருக்கிறதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வாழ்க்கையிலும் நேர்வழி இருக்கிறது. குர்ஆன் உங்களுக்கு இபாதத்தை போதிக்கிறதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் அனைத்தும் இபாதத்தை போதிக்கிறது. குர்ஆன் சொல்றது, ஹதீஸ் சொல்றது தான் நம்ம இபாதத்தாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம். குர்ஆனுக்கு எவ்வளவு மகத்துவத்தை அல்லாஹ் குர்ஆனில் பேசிக் கொண்டு இருக்கிறானோ அதே மகத்துவத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக சுட்டிக்காட்டுறான். அதுல இமாம்கள் சொல்லுவாங்க, ஒரு வருடத்தில் ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் குர்ஆனுடைய மாதமாக வைத்திருக்கிறான் என்றால் நாம் ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்காக வேண்டி ஒரு மாதத்தை தேர்ந்தெடுக்க கூடாது? ரமலானை நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் ஷஹ்ருல் குர்ஆன் என்போம், குர்ஆனுடைய மாதம். அதுல நீங்க என்ன இபாதத்து செய்தாலும் என்னுடைய அருள், என்னுடைய ரஹ்மத்து, என்னுடைய வேதம் இறங்கிய மாதம் காரணமாக நாம் அதிலே பல சிறப்புகளை தந்திருக்கிறேன். சூஃபிச உலமாக்கள் எழுதுற நேரத்துல சொன்னாங்க, அழகிய ஒரு வார்த்தையை, அழகிய ஒரு கருத்தை சொல்லுவாங்க. அல்லாஹ் நினைத்திருந்தால் ரமலானுடைய மாதத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிறக்க வைத்திருக்கலாம். அல்லாஹ் நினைத்திருந்தால் ஹஜ்ஜுடைய மாதத்தில் பிறக்க வைத்திருக்கலாம். ஏன் அல்லாஹ்வே குர்ஆனில் 4 மாதங்கள் சிறந்தது என்று சொன்னானே, அந்த 4 மாதத்தில் ஒன்றில் அல்லாஹ் குர்ஆன்ல அந்த 4 மாதத்தில் ஒன்றில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உதிக்க வைத்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் வசந்த காலம், வசந்த மாதம் என்று ஜாஹிலியா மக்களிடத்தில் எந்த காலத்தை சொல்லப்பட்டதோ அந்த காலத்தில் வசந்தமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உதிக்க வைத்தான்.
சில நேரங்கள்ல குளிர்காலம் இருக்கும், வெயில் காலம் இருக்கும். சிலருக்கு குளிர்காலம் நல்லதாக இருக்கும், சிலருக்கு வெயில் காலம் நல்லதாக இருக்கும். ஆனால் யாரும் வசந்த காலத்தை நல்லதாக இல்லை என்று சொல்ல மாட்டான். வசந்த காலம் என்றால் குளிரும் ஒரு அளவுக்கு தான் இருக்கும், சூடும் அதாவது வெயிலும் ஒரு அளவுக்கு தான் இருக்கும். ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். ரஹ்மத்து அல்லாஹ்வுடைய அருட்கொடை எப்படி இருக்கிறதோ உலகத்தாருக்கு ரஹ்மத்தாக இருக்கக்கூடிய அல்லாஹ் வசந்த காலத்தில் உதிக்க வைக்கிறான். உதிக்க வைத்து அந்த மாதமும் வசந்த மாதம். நீங்கள் உதித்ததின் காரணமாக இன்னும் வசந்தமாக மாறுகிறது. அந்த மாதத்தையும் நீங்கள் வசந்தமாக பிற்காலத்தில் எடுத்துக் கொள்வார்கள் என்பதை படைத்தரப்பு அறிந்ததின் காரணமாக என்னமோ சூஃபி உலமாக்கள் சொல்லுவார்கள், அந்த மாதத்தில் பெருமானாரை உதிக்க வைத்தார்கள். இப்படிப்பட்ட மாதத்தை நம்ம கொண்டாடணுமா, கொண்டாடக்கூடாதா? குர்ஆனுக்கு சமமாக எல்லா இடங்களிலையும் ரஹ்மத்து ஆலமீனுக்கு சொந்தம் என்று குர்ஆனை குறித்து அல்லாஹ் பேசக்கூடிய நேரத்தில் குர்ஆனையே படைத்த ரப்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு தான் இறக்கி வைத்தான். அவர்களின் மூலமாகத்தான் குர்ஆன் நமக்கு கிடைத்தது. அவர்களுடைய முபாரக்கான நாவின் மூலமாகத்தான் மக்களுக்கு குர்ஆன் வந்தது. அல்லாஹ்வுடைய தொடர்பை நமக்கு ஏற்படுத்தி தருவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கிறார். இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அல்லாஹ் குர்ஆனுடைய மகத்துவங்கள் எப்படி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்படி அல்லாஹ் வர்ணனையாக பேசிக் கொண்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்து புகழ் மாலை பாடியது குர்ஆன்ல முதல்ல. நிறைய இடங்கள்ல அல்லாஹ் சொல்லுவார், அவர்கள்ட்ட முன்மாதிரியான வாழ்க்கை இருக்கிறது, அவங்க சங்கையானவங்க, குணத்தால உயர்ந்தவர்கள், அவர்கள் உங்களுக்காக வேண்டி நல்ல விடயங்களை எடுத்துரைப்பதற்காக வேண்டி வந்திருக்கிறாங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நற்குணங்களை குறித்து, அவர்களுடைய நன்னடத்தைகளை குறித்து முதல்ல சொன்னது அல்லாஹ். அல்லாஹ் சொல்கிறார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பேசணும், அது ஈமானுக்கு பிரகாசமாக இருக்கும். நீங்க எப்பெல்லாம் பேசாம போறீங்களோ ஈமான் பலகீனமாகி குஃப்ரியத்தை கொண்டு போய் சேர்க்கும். நிறைய இடங்கள்ல இன்னைக்கு ஏன் ஈமானுடைய உறுதிப்பாடு, ஈமானுடைய பலம் இல்லாம போகுது அப்படின்னா, இங்க பாருங்க, பல சந்தேகங்கள் வருவதற்கு மிக முக்கிய காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய விழாக்கள், அன்னவர்களை பற்றி பாடக்கூடிய மௌலூத் மஜ்லிஸ்கள், அன்னவர்களை பற்றி வரலாறு பேசக்கூடிய பயான்கள் இல்லாமல் போன ஊர்களுக்கு கொஞ்சம் நீங்கள் போய் பாருங்கள், எத்துணை சந்தேகங்கள் வந்திருக்கிறது, எத்துணை சந்தேகங்கள். கொஞ்சம் பேரு சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கு அவன் என்று சொல்றோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மட்டும் மதிப்பு கொடுத்து பேசணுமா? அதாவது சிலர்களுடைய பயான்களில், உபதேசங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பேரை சொல்லக்கூடிய நேரத்தில் சில வார்த்தை உரைத்து சொல்லுங்கள் என்று இமாம்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. சில கட்டங்களை வாலிபர் போய் கேட்டு கேட்பாங்க, நம்ம பயான்களை கேட்டிருக்கிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பேரை மொழிங்களே, வெறுமனே நபி ரசூல் என்று சொல்லாம சில வார்த்தை சொல்லிட்டு போகலாமே என்று சொல்லக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடியவர்கள் பெருமானாருடைய மகத்துவத்தை தெரியாதவர்கள், பெருமானாருடைய கண்ணியத்தை தெரியாதவர்கள். அல்லாஹ்வுக்கே சில நேரங்களில் நாங்கள் எங்களுடைய தமிழ் பாஷையில் அவன் என்று பேசுகிறோம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வெறுமனே பேரை சொன்னா என்ன நடக்க போகுது? வந்த கேள்விகள் இல்லாததை நான் கற்பனையாக சொல்லவில்லை. யூதர்கள் கேட்ட கேள்விகள் இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயம் கேட்க ஆரம்பித்திருக்கிறது. யூடியூப்ல ஒரு இடத்துல பார்த்தேன், பள்ளிவாசல்ல சொல்றாங்க அல்லாஹ் முகமது என்று எல்லா பள்ளிவாசல்லையும் போடுவாங்க, இது சிறுக்கு என்று சொல்றாங்க.
யூடியூப்ல மீலாதுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய விழாக்கள் வேணாம் என்று வாதிடக்கூடியவர்கள் ஒரு மஜ்லிஸில் அவர்களுடைய கலந்துரையாடலில் சொல்றாங்க, இன்னைக்கு பள்ளிவாசல் நிறைய இடங்கள்ல அல்லாஹ் முஹம்மது என்று போட்டிருக்கிறது, அல்லாஹ்வுக்கு சமத்துவத்தை முஹம்மது என்று பேரை ரெண்டையும் போட்டு தூண்களை வைத்திருப்பதனால இது சிறுக்குக்கு சமம் என்று சொன்ன நேரத்தில் ஈஜிப்தில் இருக்கக்கூடிய பெருமானாருடைய முஹப்பத்தை பெற்ற நல்லுலமாக்கள் சொல்றாங்க, உங்களோட வார்த்தையை பார்த்தா கலிமாலையும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக முஹம்மது தான் வருது, இப்ப கலிமாவை நீங்க சிறுக்குன்னு சொல்லிடுவீங்க என்று அதற்கு பதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தற்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனை மீலாதுக்கள் இல்லாமல் போனது, மௌலூது மஜ்லிஸ்கள் இல்லாமல் போனது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சமப்படுத்தினார்கள். ஆரம்பத்தில் சமப்படுத்தினாங்க. இன்றைக்கு எந்த அளவுக்கு சமப்படுத்தினார்கள் என்றால் அவர்கள் சாதாரண ஒரு மனிதர் என்று சமப்படுத்தினார்கள். இன்று மிகத்தி போய் அவர்கள் வெறுமனே ஒரு மனிதன், எங்களை போன்று பாவங்களும் செய்யக்கூடும் என்ற அளவுக்கு மாறி போனது. இது அனைத்தும் பேசக்கூடிய ஊரை வைத்து பாருங்கள், மீலாதுக்கள் இல்லாத ஊர்களாக இருக்கும். அதனாலதான் இமாம்கள் காட்டி தந்தாங்க. இதனாலதான் 4வது நூற்றாண்டுல வந்த பேரறிஞர்கள் சொன்னாங்க, ஊர்கள்ல மீலாதுகளை கொண்டு வாங்க, வசந்த காலமாக ரபியுல் அவ்வல் மாதத்தை மாற்றுங்கள், இல்லையா உங்களுக்கு பல சந்தேகங்கள் வர ஆரம்பித்து விடும். அந்த சந்தேகங்களுக்கு பதில் கொடுக்கிறது என்னவோ கொடுப்பதற்கு உலமாக்கள் இருந்தாலும் இந்த சந்தேகங்கள் வர ஆரம்பித்தால் ஈமான்ல பலகீனம் ஏற்படுத்திவிடும். நைவேல தொழுக தொழுதாலும் நோம்ப முழுமையாக நோற்றாலும் ஒரு ஈமான்ல சந்தேகம் வந்ததல்லவா? எவ்வளவு பெரிய வார்த்தைகள், எவ்வளவு பெரிய வார்த்தைகள். சில வார்த்தைகள் இருக்கக்கூடிய கண்ணியங்கள் தெரியாத அளவுக்கு இன்றைக்கு சமூகம் மாறி போயிருக்கிறது. அது ஏகத்துவத்தை முன்மாதிரியாக வைத்து அவன் என்ற வார்த்தை அல்லாஹ்வுக்கு பாவிக்கப்படுகிறது. அதனுடைய வரைவிலக்கணம் வேறு. ஆனால் சொல்ல வருவது என்ன தெரியுமா? இன்றைக்கு ஒரு தகப்பனை பார்த்து ஒரு பிள்ளை வாடா போடா என்று பேசினால் கூட எங்களால தாங்க முடியாது. பெருமானாருக்கு கூட இப்படி பேசலாம், இப்படி அல்லாஹ்வுக்கே நாங்கள் சில நேரங்களில் இப்படி பேசுறோம் என்று இந்த அளவுக்கு தரக்குறைவாக சிந்தனைக்குள்ளால் ஒரு கேள்வி வருதுண்டா அதெல்லாம் தெரியாதனமாக கேட்டு என்று சொல்ல முடியாது. ஈமானுடைய பலகீனம் வெளிப்படையாக மாறுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், மீலாதுகள் அதுபோன்று பெருமானாருடைய மகத்துவங்கள் வரலாறுகள் பேசப்படக்கூடிய இடங்களை அது சாதாரண ஒரு விடயம் என்று நாங்கள் அவைகளை தொலைக்க ஆரம்பித்தோம். ஈமான் குறைந்து போக ஆரம்பித்து விட்டது. அதுவே வரலாற்றை எடுத்து பாருங்க. இன்னைக்கு நிறைய பேரறிஞர்கள் பேசுவாங்க. சில நேரங்கள்ல ஒரு வரலாற்றை சொல்லுவதாக இருந்தால் நெதர்லாந்தில் ஒரு பேராசிரியர் ஒரு 3 வருடங்களுக்கு முன்னால ஆன்டி இஸ்லாம் என்று ஒரு புக்கை கோர்வை செய்ய ஆரம்பிக்கிறார். அதாவது இஸ்லாத்துடைய மார்க்கத்தை எடுத்து பார்த்தா அதுல வெறுமனே பொய்கள் தான் இருக்கிறது, வெறுமனே அதில் தீவிரவாதம் தான் இருக்கிறது, இதற்கு எதிராக நாங்கள் ஒரு புக்கை கோர்வை செய்ய வேண்டும் என்று ஆன்டி இஸ்லாம் புக்கை கோர்வை செய்ய ஆரம்பிக்கிறார். நீண்ட வரலாறு சுருக்கி சொல்கிறேன். அவர் பேட்டி காண்கிறது, அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பின்னால் அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் சொல்றாரு, நான் ஆரம்பிக்கிறேன் முஸ்லிம்களுக்கு எதிராக ஆன்டி இஸ்லாம் என்ற ஒரு புக்கை கோர்வை செய்யணும், முஸ்லிம்களுடைய தீவிரவாதத்தை நான் சுட்டி காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி பல வருடங்கள் அவர்கள் ஆய்வு செய்தார்கள், அவர்கள் சேட் பண்ணினாங்க. பல வருடங்கள் கடந்தது. கடந்ததற்கு பின்னால் ஒரு கட்டத்தில் இவருக்கு ஒரு தெளிவு இல்லாம கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஷேகை சந்திக்கிறார். அதாவது அங்கே ஆசிரியராக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை சந்தித்தார். அவரை சந்தித்து கேட்கிறாங்க, என்னுடைய சில விடயங்களுக்கு தெளிவில்லாமல் இருக்கிறது, இந்த தெளிவை பெறுவதாக இருந்தால் நான் எப்படி பெறுவது என்று கேட்ட நேரத்தில் 2-3 நாட்களுக்கு பின்னால் அவருடைய பதில் வருகிறது, நீங்கள் இது போன்ற கிதாபுகளை வாசிக்க ஆரம்பித்து விடுங்கள், உங்களுக்கு தெளிவு வரும் என்று சொன்னார்கள். அதிலே அவர் குறிப்பிட்டு காட்டுகிறார், அவர்கள் தந்த புக்கு கிதாபு புத்தகம் அனைத்தையும் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வரலாறு சார்ந்ததாகத்தான் இருந்தது.
ஒரு கட்டத்தில் இன்றைய காலத்தில் யோசிப்பது போல அவன் யூதன் அல்லவா, அவன் கிறிஸ்துவன் அல்லவா, அவன் கிறிஸ்துவ மதத்தை சார்ந்தவன் அல்லவா? நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை யூகித்து இருந்தது எப்படி தெரியுமா? இவர் வெறும் ஒரு சாதாரண மனிதர், பல மனைவிமார்களோடு இவர் வாழ்ந்திருக்கிறார், இவருடைய வாழ்க்கையும் சாதாரண ஒரு மனிதருடைய வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது என்று நான் அற்பமாக கருதி இருந்தேன், அற்பமாக நினைத்திருந்தேன் என்று அந்த பேட்டியில் அவர் சொல்லுவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வரலாறு படிக்க ஆரம்பிக்கிறார். படிக்க படிக்க அவருடைய உள்ளத்தில் ஒன்று தோன்றுகிறது, இப்படிப்பட்ட நற்குணம் நிறைந்தவராக இருந்தால் இவர் நிச்சயம் அல்லாஹ்வுடைய தூதராகத்தான் இருக்க வேண்டும். அதுல பேட்டி காண்பவர் கேட்பாரு, எது உங்களை உற்சாகப்படுத்தியது, எது உங்களை இஸ்லாம் உண்மை என்று உணரச் செய்தது? அந்த நேரத்துல சொல்லுவாங்க, அபூ சுஃபியானுடைய மனைவி ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி ஒருவரை பயன்படுத்தி கொலை செய்வதற்கு முயற்சி செய்தது மாத்திரமல்ல, கொலையும் செய்தாங்க. ஃபத்ஹு மக்காவுடைய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை என்னை கவர்ந்தது என்று சொல்லுவாங்க. ஒரே ஒரு வார்த்தை ஃபத்ஹு மக்காவுடைய நேரத்தில் சொன்னாங்க, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களும், அதாவது மக்காவுக்கு நுழையக்கூடியவர்களும் அபூ சுஃபியானுடைய வீட்டுக்கு யார் யாரெல்லாம் போகிறீர்களோ அவர்களுக்கு எதிராக நாங்கள் யுத்தம் செய்ய மாட்டோம் என்றார். அபூ சுஃபியான் என்பவன் ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாத்துக்கு பல விரோதமான செயல்களை செய்தவர். ஆனால் ஃபத்ஹு மக்கா தன்னுடைய ஆட்சிக்கு கீழால் பவர்ஃபுல், அந்த கட்டத்தில் தன்னுடைய ஆட்சிக்கு கீழால் வருகிறது, தன்னுடைய கைக்கு கீழால் உடமையாகிறது. அவர் சொல்வார், அபூ சுஃபியானுடைய வீட்டுக்கு அந்த கொஞ்ச நாளைக்கு முன்னால அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார். அந்த கட்டத்தில் தான் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போய் சந்தித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவருடைய தலைமைத்துவத்தை அதே நிலைப்பாடில் வைத்து சொன்னார்கள், அபூ சுஃபியான் மக்காவுக்கு வர தேவையில்லை, அபூ சுஃபியான் வீட்டில் அபூ சுஃபியான் இருக்கட்டும், அவருடைய வீட்டுக்கு யார் யாரெல்லாம் செல்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக நாங்கள் யுத்தம் செய்ய மாட்டோம் என்று அவருடைய நற்குணம் இருக்கிறதே என்னை இஸ்லாத்தின் பக்கம் நுழைய செய்து என்று அந்த பேராசிரியர் எழுதி வைத்திருக்கிறார். இதுதான் நம்ம சொல்றோம். அந்த காலம் வந்தா, ரபியுல் அவ்வல் மாதம் காலம் வந்தா ஒரு ஈமான் நாங்க பரிபூர்ணமாக இருக்கிறோம், இபாதத்துல டாப் லெவல்ல இருக்கிறோம், இபாதத்துல ஒரு குறைபாடும் இல்ல, அதனால எங்களுக்கு நினைச்சதெல்லாம் செய்யலாம் என்று நீங்க நினைச்சிடவானம். பெருமானாருடைய முஹப்பத் உள்ளத்தில் இல்லையா? ஒவ்வொரு நொடிப்பொழுதும் ஒவ்வொரு மூச்சிலையும் பெருமானாருடைய கண்ணியம் உங்களுடைய உள்ளத்தில் இல்லையா? சைத்தான் உங்களை வழிகெடுத்துக் கொண்டே இருப்பான். என்ன வித்தியாசம்? பல மதத்துக்கும் இஸ்லாம் மதத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? பல மதத்தவர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ரசூலாக ஏற்றுக்கொள்வதுதான் பெரிய பிரச்சனையே வந்தது. அந்த பொறாமத்தனம் தான் பெரும் பெரும் பிரச்சனையாக வெடித்தது. இது எப்படி செய்தாலும் அது பொறாமையுடைய உட்பாடாகத்தான் இருக்கும். அவர்கள் ரசூலாக ஏற்க மறுத்தார்கள், இவர்கள் மனித புனிதர்களாக ஏற்க மறுக்கிறார்கள். ரெண்டும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையில் வசந்த காலம் என்பது நமது ஈமானை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், நல்லிணக்கத்தை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இது சிறுக்கு சம்பந்தமானது அல்ல. ஒரு வார்த்தையே எங்களுக்கு தெரியாமல் இருக்கிறோம் என்றால், அந்த வார்த்தையுடைய அர்த்தமே எங்களுக்கு தெரியாமல் இருக்கிறோம் என்றால், யாரு வேணுமென்றாலும் சிறுக்கு என்று சொல்லலாம். அவருடைய அறிவு அந்த அளவுக்கு தான் இருக்கிறது. நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டாடக்கூடிய விடயங்களுக்கு மீலாது என்று சொல்றோம். மீலாது என்ற அந்த அரபு பதனத்துக்கு, அரபு வார்த்தைக்கு தமிழ் ஆக்கமே, தமிழ் மொழியிடையே மொழிபெயர்ப்பே பிறப்பு. அல்லாஹ்வுக்கு பிறப்பு கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறப்பு இருக்கிறது என்பதை வார்த்தையில சொல்றோம். இப்ப அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று என்பது எங்கே நடக்க போகிறது? ஆனால் சில சில விடயங்கள் அறியாத்தனமாலும் யாரோ யாரோ கொடுத்த பத்துவாவில அந்த சில விடயங்களை நம்ம எடுத்துக்கொண்டு இதுல சிறுக்கி இருக்கிறது, இதுல பிரச்சனை இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடியது இருக்கிறது என்று நாங்கள் சுட்டி காட்டி விட்டு செல்கிறோமே. நாங்கள் சொல்கிறோம், நீங்கள் சுட்டி காட்டுவதற்கு முன்னால் தெளிவான நச்சிந்தனையோடு நீங்கள் உள்வந்து வாருங்கள், உங்களுக்கு தெளிவு கிடைக்கும்.
4-5 வருஷத்துக்கு முன்னால சலாத்து நாரியாவை குறித்து பேசியிருந்தாங்க. சலாத்து நாரியாவில சிறுக்கு இருக்கிறது. இது எப்ப என்றா 1999 இஸ்லாமிக் வெப்சைட் என்று கட்டார்ல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வெப்சைட். இதுல முதல்ல ஃபத்வாக்களை வெளிப்படுத்தினார். ஒவ்வொரு ஃபத்வாக்கள், அதாவது சுன்னத் ஜமாத்துடைய அடிப்படை கீழ் நடக்கக்கூடிய சில சில விடயங்கள் கூடாது, இது சரி வராது, இது இஸ்லாத்துக்கு மாற்றமானது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராதது என்று அவர்கள் ஆரம்பித்தது 1999 ஒரு ஃபத்வா குழு ஆரம்பித்தாங்க கட்டார்ல. 2004 ஒரு ஃபத்வா வருது. 2004 ஃபத்வா வருது. சலாத்து நாரியா, அது நமது ஊர்ல சலாத்து நாரியாவாக இருந்தாலும் மொரோக்கா பகுதியில சலாத்து பாதியா என்று பெயர் பெற்றிருந்தது, சலாத்துல் குர்துபி என்று பெயர் பெற்றிருந்தது, சலாத்துல் பாதி என்று பெயர் பெற்றிருந்தது. இப்படிப்பட்ட ஒரு செலவாத்து ஓதுகிறாங்க. அந்த செலவாத்துல சிறுக்கு இருக்கிறது என்று 2004 ஒரு ஃபத்வா கொடுத்தாங்க. அந்த ஃபத்வா அப்படியே 2016 17 பேசுறான். பாத்தீங்களா, செலவாத்து சொல்றதை நம்ம தப்புன்னு சொல்லல. இந்த செலவாத்துல இருக்கிற வார்த்தைகள் இருக்கிறது, இதுதான் இணை சொல்லாக இருக்கிறது, இணை வைக்கக்கூடியதாக இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதாக இருக்கிறது. அவங்க வார்த்தையை சொல்லி காட்டுவாங்க. இந்த வார்த்தையை நீங்க விட்டு பாருங்க. அதுல தன்ஹல்லு பிஹில் உகது வதம் பரிஜு பிஹில் குரப் வதகுல்லா பிஹில் ஹவாஜ் அந்த பிஹி என்று ஒன்று இருக்கும். அந்த பிஹி இல்லாம தான் சொல்லுவாங்க. போர்டை போட்டு போர்டுல எழுதி தன் பரிஜு பிஹில் குரப், அந்த பிஹி இல்ல, தன் பரிஜுல் குரப் வதுகுல்லா பிஹில் ஹவாய், பிஹி இல்ல வதுகுல்லா ஹவாய். பாத்தீங்களா, நாட்டங்களை நிறைவேற்றக்கூடியவர், சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவர், நாட்டங்களை நிறைவேற்றக்கூடியவர், முடிச்சுகளை ஒவிக்கக்கூடியவர், அல்லாஹ்வுடைய பண்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொடுத்திருக்கிறாங்க. அங்கே மோசடி, பிஹி என்ற வார்த்தையை போட்டால் அது வசீலாவாக மாறும், அது இஸ்திகாசாவாக மாறும். மாறினால் நிச்சயம் அவரிடத்தில் பதில் இருக்கிறது. அந்த பிஹி எடுத்துருவான். இந்த பிஹி என்ற வார்த்தை அப்படியே தூக்கிடுவான். தன்ஹல்லுல் உகது, முடிச்சுகளை போக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வதம் பரிஜு பிஹில் குரப், கஷ்டங்களை சந்தோஷமாக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய சிஃபத்தெல்லாம் கொடுத்திருக்கிறார். இந்த ஸலாத்து நாரியா நரக ஸலவாத்துன்னு சொல்றான். அங்கே மோசடி, அங்கே வசீலாவாக தன் பரிஜு பிஹில் குரப், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொருட்டினால் கஷ்டங்களை இலவுபடுத்தி கஷ்டங்களுக்கு பலியாட்டக்கூடியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொருட்டினால் முடிச்சுகளை அவிர்க்கக்கூடியவர்களே. இப்படி பேசிட்டா பொருட்டு வசீலா என்று வந்துட்டா இருக்கிறதே, இதுல மாட்டிக்கொள்வான். இந்த குர்ஆன் நமக்கு சில இடங்களில் வசீலாவை காட்டி தருகிறது. இதை பற்றி பேசுவதாக இருந்தால் நிறைய நேரங்கள் இருக்கிறது. சுருக்கமாக விளங்குவதற்காக வேண்டி சொல்றேன். நம்மளிடத்துல இருந்த சில சில நல்ல பண்புகள், அந்த வசீலா என்பதற்கு என்ன காரணம், வசீலா என்றால் என்ன என்று சொல்லக்கூடிய நேரத்தில் நமது இமாம்கள் மிக அழகாக சொல்லி தந்தாங்க. துஆவுக்கும் வசீலாவுக்கும் உள்ள வேறுபாடு என்ன தெரியுமா? வெறுமனே நாங்கள் ஒரு விடயத்தை வைத்து கேட்டால் அது துஆ, ஏதாவது ஒரு சம்பந்தப்படுத்தி நாங்கள் கேட்டால் அது வசீலா. அதாவது அல்லாஹ் இடத்துல வந்து யா அல்லாஹ் எனக்கு ரஹ்மத்தை செய் என்று கேட்கிறோம், நோய் நிவாரணத்தை தாண்டி கேட்கிறோம், வெறுமனே கேட்போம். இது ஒரு துஆவாக இருக்கும். அல்லாஹ் நினைத்த நேரத்தில் அல்லாஹ் கபூல் செய்வான். அல்லது அல்லாஹ் நமக்கு மறுமை நாளில் அதற்கான கூலியை தருவான். அதுவே நாங்க ரெண்டரை காத்து தொழுது கேட்கிறோம், ஒரு சதக்காவை கொடுத்து கேட்கிறோம், ஒரு நோம்பை கொடுத்து கேட்கிறோம், இது வசீலாவாக மாறுது. இபாதத்துடைய வசீலாவை பேச மாட்டாங்க, இபாதத்துடைய வசீலாவை பேச மாட்டான். அவங்க பிடிச்சிட்டு நம்ம துஆ கேட்டுக்கிறோம், சதக்கா கொடுத்துட்டு எல்லாரும் துஆ கேட்கிறோம். இதே இந்த உலகத்தில் நல்லடியார்களாக வாழ்ந்தவர்களையும் முற்படுத்தி கேட்கிறோம். இப்படி பேசுறதற்கு சொல்லுவாங்க, அவர்கள் நல்லடியார்களை முற்படுத்தி கேட்கிறதும் ஒரு வசீலா. அதாவது இபாதத்தை வச்சு கேட்கிறதும் ஒரு வசீலா, இந்த உலகத்தில் நல்மக்களாக வாழ்ந்தவர்களை வைத்து கேட்கிறதும் ஒரு வசீலா. வசீலாவை ஏன் அறிமுகப்படுத்தி தந்தார்கள் என்றால், உங்களுடைய துஆக்கள் எப்பொழுது எந்த நேரத்தில் கபூலாகும் என்பது அச்சம் இருந்தால் நீங்கள் இவர்களுடைய பொருட்டை கொண்டு கேட்கக்கூடிய நேரத்தில் சில நேரங்களில் அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்வார்.
அல்லாஹ் இந்த துஆவை கபூல் செய்வார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண் குருடருக்கு கூட சொன்னாங்க, அவருடைய நபியாக இருக்கக்கூடிய என்ன முற்படுத்தி கேளுங்க என்றார். குர்ஆன் சொல்லுது, வமா கான அல்லாஹு லியுஅதிபஹும் வ அன்த ஃபீஹிம் வமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். இதனுடைய வரைவிலக்கணம் ஏராளம் இருக்கிறது. இதனுடைய விரிவாக்கம் என்ன தெரியுமா? யா ரசூலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூ ஜஹல் சொல்றான், மக்கால கல்மலையை பொழிய வைக்கணும்னு சொல்றாங்க. நான் கல்மலையை நிச்சயம் பொழிய வைத்திருப்பேன், நீங்கள் அந்த கூட்டத்தில் இல்லாமல் இருந்திருந்தால். அல்லாஹ் என்ன சொல்றான்? அந்த கூட்டத்தில் நீங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் நான் கல்மலையை பொழிய வைத்திருப்பேன். அந்த கூட்டத்தில் நீங்க இருக்கிறதுனால அந்த முசீபத்தை, அந்த பலாயை, அந்த பிரச்சனையை நான் இறக்காமல் இருக்கிறேன். அது வசீலாவா இல்லையா? அவர்கள் இருப்பதனால அது தடையாக இருக்கிறது. வஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்கள் இருப்பதின் காரணமாக, இபாதத்தாக இருப்பதின் காரணமாக அவர்களுக்கு நான் தண்டனையை இறக்கவில்லை என்றான். இதைத்தான் ஸலாத்து நாரியா சொல்லுது. ஸலாத்து நாரியால ஸலவாத் என்ற இபாதத்தும் இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொருட்டை கொண்டு கேட்கக்கூடிய துஆவும் இருக்கிறது. இதனால தான் சொன்னார்கள், ஸலாத்து நாரியா என்பது அது நெருப்பை போன்று உங்களுடைய அனைத்து காரணங்களையும் அவசரமாக அது நிறைவேற்றி தரும் என்றார்.
ஏன்னா இபாதத்தை கொண்டும் உங்களுடைய துஆ முன்மாதிரியாக இருக்கிறது. ஸலவாத்து என்ன இபாதத்து? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலேயே நல்லடியார்கள் சிறந்த நல்லடியாராக இருக்கிறார். இவர்களை கொண்டு பொருட்டாக கேட்கக்கூடிய விடயம் வசீலால எந்த ரெண்டும் இருக்கிறதோ இபாதத்தும் சேர்ந்ததாக நல்லடியார்கள் உயர்ந்த மனிதர் மாமனிதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டையும் நீங்க முற்படுத்தி கேட்கிறீங்க அல்லவா? இதனால அந்த ஸலவாத் உங்களுடைய விடயங்களை அவசரமாக கபூலாக்கி தரும்.
நம்ம எல்லாம் சொல்லல, இமாமுனா குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தான் இந்த 4444 எல்லாம் ஓதணும் என்று ஹிஜ்ரி 5வது நூற்றாண்டுல இதற்கெல்லாம் வரவிலக்கணம் கொடுத்துட்டாங்க. ஆனா இன்றைக்கு எல்லாம் தட்டினா வெப்ல வருது, அது அப்படியே கொண்டு வர பாடம் நடத்துறதாக ஒரு கவர்ச்சியாக ஒரு வீடியோ எடுக்கிற, அதை அப்படியே எடிட் பண்ற, அப்படியே போட்டுட்டா மக்கள் திணறி போகிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நிறைய ஊர்ல மீலாது வீலாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நல்ல விடயங்கள் பேசாமல் போனது என்னவோ, யாரு என்ன பேசினாலும் அதை கேட்டு அவர்களுடைய வாழ்க்கையில் எடுக்கும் கூட்டமாக மாறி போகிறது. இதனால் தான் சொல்கிறேன், இக்காலத்தில் மீலாது வீலாக்கள் அவசியம், இக்காலத்தில் நல்ல விடயங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மௌலூது மஜ்லிஸ்கள் அவசியம். இவைகள் இருந்தால் தான் உங்களுடைய ஊர் மக்களை, உங்களுடைய நாட்டு மக்களை, நம் அனைவர்களையும், நம் சகோதரர்கள் அனைவர்களையும் ஈமானை பலப்படுத்தி ஈமானை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய கூட்டமாக மாற்றலாம். அப்படி மாற்றக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. இதை கேட்டோம் அதன்படி வாழ்வதற்கான வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் கபூலாக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.